Chennai பழைய வண்ணாரப்பேட்டை கப்பல் போலு தெருவில் உள்ள அருள்மிகு ஓம் ஸ்ரீ கங்கை கொண்ட விநாயகர் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. யாக வேள்விகள் அமைத்து வேத மந்திரங்கள் ஓதி மங்கள வாத்தியங்கள் முழங்க கோபுர கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
செய்கருமமும் கைகூட்டும் செஞ்சற் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர் ஆனை முகந்தானை காதலால் கூப்புவர் தம் கை. அருள்மிகு ஸ்ரீ கங்கை கொண்ட விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகமானது இனிதே நடைபெற்றது. அதாவது செப்டம்பர் 3, 4 ஆகிய தேதிகளில் சுவாமிகள் வந்து அதாவது கிட்டத்தட்ட 50 வருஷ பழமையான அந்த கோவிலானது புதுப்பிக்கப்பட்டு புதியதொரு அழகொரு விமானம் செய்யப்பட்டு புதிதாக மனோன்மணி அதாவது நாகாத்தம்மன் சொல்லக்கூடிய ரேணுகா பரமேஸ்வரியும் பரிவாரத்தில் தட்சிணாமூர்த்தி, துர்க்கை, பாலமுருகன் ஆகிய விக்கிரகங்களுடன் 50 வருடம் பழமையான அந்த பிள்ளையாரை வந்து 3ஆம் தேதி அன்னைக்கு கரிகோலம் செய்விக்கப்பட்டு 4ஆம் தேதி காலை 7:30 மணி முதல் 9:30 மணிக்குள் மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இந்த பிள்ளையாருக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, ரொம்ப பழமை வாய்ந்த, அதாவது விக்கிரகங்கள்லேயே நிறைய ஒரு பேதங்கள் உண்டு. இந்த விக்கிரகத்தில் என்ன பேதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சுத்தமான சொர்ணரேகை பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவோம். சொர்ணரேகை பிள்ளையார் அப்படின்னா இந்த கருங்கல்லையே வந்து இந்த மேட்ச் பண்ணி ஒட்டின அந்த பிள்ளையார்லாம் கிடையாது, ஒரே கல்லில் வந்து இதை செதுக்கியிருக்காங்க. ஏன்னா அதனுடைய அந்த விக்கிரகத்தினுடைய அமைப்பு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நல்லா தெரியும். இதை இந்த ஜாயின் பண்ணிலாம் பண்ணலை, இதை வந்து உளியினால முழுசாக ஒரே கல்லில் செதுக்கின பிள்ளையார் இது. அது ஒரு பெரிய விசேஷம்.
அதே மாதிரி இது எல்லா கோவில்களும் நடக்கிற மாதிரி மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி, கிருத்திகை, சஷ்டி, வெள்ளிக்கிழமை தோறும் விசேஷமான பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த யாகசால வேள்வியானது 3, 4 அதாவது செப்டம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு காலையில மகா கணபதி ஹோமத்துடன் ஆரம்பிக்கப்பட்டு மாலை கிரியைகள் வாஸ்து சாந்தி, மிருத்சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய கிரியைகளுடன் செய்விக்கப்பட்டு இன்று 4ஆம் தேதி அன்று செப்டம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அக்டோபர் 22ஆம் தேதி அன்னைக்கு 48வது நாள் பூர்த்தி, அதாவது மண்டலாபிஷேக பூர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அது எப்போ வருதுன்னா அக்டோபர் 22ஆம் தேதி அன்னைக்கு வருது. அந்த 22ஆம் தேதி அன்னைக்கு பூர்த்தியாக ஹோமங்களுடன் மகா கணபதிக்கு அபிஷேகம் செய்விக்கப்பட்டு சந்தனகாப்பு போன்ற சிறப்பு அலங்காரத்துடன் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற உள்ளது. ஆகையால் இந்த கோவிலானது இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள்கள்லாம் சேர்ந்து எல்லாரும் அவர்களுடைய சொந்த உழைப்பின் காரணமாக இந்த கோயில்களை கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த கோவில்களை கட்டியிருக்காங்க. இதனுடைய அந்த பெருமை இந்த ஊர் மக்களையும் இந்த பொதுமக்களையே சேரும். அதனால் அனைவரும் இந்த கோவிலுக்கு வந்து இறையருள் பெற வேண்டுகிறோம்.
அருள்மிகு இந்த கங்கை கொண்ட விநாயகர் கும்பாபிஷேகமானது 33 வருடங்களுக்கு முன்பாக நடைபெற்றது. 33 வருடங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் திருப்பணி மிக சிறப்பாக செய்து கும்பாபிஷேக விழா இனிதே சிறப்பாக நடைபெற்றது.